Kovai மாவட்டம் மதுக்கரை வனச்சரகம் புதூர் அருகே சிறுத்தை தாக்கி குட்டி யானை ஒன்று உயிரிழந்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மாரியப்பனிடம் கேட்டு பெறலாம். மாரியப்பன், வணக்கம். சிறுத்தை தாக்கியதில் குட்டி யானை உயிரிழந்திருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளும் வெளியாக இருக்கின்றது. முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
கோவை அடுத்துள்ள மதுக்கரை வன, அதாவது குறிப்பாக நவக்கரை பிரிவு, எட்டிமடை உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில தினங்களாக 7 யானைகள் கொண்ட காட்டு யானை கூட்டமானது உலா வந்து கொண்டிருந்தது. குறிப்பாக அவற்றின் நடமாட்டத்தை வனத்துறையினர் தொடர்ச்சியாக கண்காணித்து வந்த நிலையில் கடந்த 19ஆம் தேதி யானை கூட்டத்தில் இருந்த பெண் யானைக்கு ஆண் குட்டி யானை ஒன்று பிறந்திருக்கிறது. இந்த யானையினுடைய நடமாட்டத்தை மற்றும் அந்த குட்டி யானையினுடைய ஆரோக்கியத்தை தொடர்ச்சியாக வனத்துறையினர் கண்காணித்து வந்தனர். இந்த சூழ்நிலையில் இன்று காலை யானை கூட்டமானது நகர் பகுதியை செல்லும் போது அந்த யானை குட்டி அப்பகுதியிலேயே படுத்திருக்கிறது. இதனை பார்த்த நபர்கள் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் அளித்திருக்கிறார்கள். அதன் பேரில் சம்பவ இடத்துக்கு வனத்துறையினர் வந்திருக்கிறார்கள். வந்து அந்த குட்டியை மீட்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் தாய் யானை தொடர்ந்து குட்டியை சுற்றி வந்ததன் காரணமாக வனத்துறையினர் அருகில் செல்ல முடியாமல் திணறினர். தொடர்ச்சியாக தாய் யானையானது செல்வதும் பிறகு வனத்துறையினர் குட்டி நிறைய செல்லும் போது யானை துரத்துவதும் என்ற தொடர்ச்சியாக நீண்ட போராட்டமாக இருந்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து யானை விரட்டி அடிக்கப்பட்ட பிறகு குட்டி யானை அருகிலே வனத்துறையினர் சென்றிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக வனத்துறை மருத்துவ குழு மற்றும் வனத்துறையினர் சென்று உடனடியாக அந்த குட்டி யானையை ஆய்வு செய்தனர். அதில் யானைக்குட்டி சோர்வாக காணப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து யானைக்குட்டிக்கு வனத்துறையினர் மற்றும் வனத்துறை மருத்துவர்கள் சிகிச்சை அளிக்க முயன்றிருக்கிறார்கள். ஆனால் யானைக்குட்டி சிகிச்சை இருந்திருக்கிறது. இது தொடர்பாக வனத்துறையினர் மற்றும் வனத்துறையினுடைய கால்நடை மருத்துவர் சுகுமார் ஆய்வு செய்த போது யானைக்குட்டி முழு வளர்ச்சியின்றி சரியாக நடக்க முடியாமல் இருந்திருக்கிறது. மேலும் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு சிறுத்தையால் தாக்கப்பட்ட அடையாளங்களாக இருப்பதாக குறிப்பாக யானையின் 4 கால்களிலும் யானை தாக்கிக்கான கீறல்கள் மற்றும் அதே போன்று பற்களின் தடயங்கள் இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக தற்போது யானைக்குட்டியான புதைப்புக்கான பணிகளான நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக மாவட்ட வன அலுவலர் ஜெயராஜ் மற்றும் அதே போன்று மாவட்ட வன மருத்துவர் சுகுமார் ஆகியோர் சம்பவ இடத்தில் இருக்கார்கள். தொடர்ச்சியாக யானையினுடைய இறப்பு குறித்து தற்போது விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அதே போன்று தாய் யானை வந்துவிடும் என்பதற்காக வனத்துறை பணியாளர்களும் தற்போது பணியில் இருக்கிறார்கள். கீதா.
விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன்.
கூட்டு போகிற வரைக்கும் கூட இருப்பாங்க.